நிற்கக்கூடிய சகோதரிகள், அதை தாண்டி இந்த சமூகத்திலே ஒரு நியாயமான கருத்தை வெளியிடக்கூடிய ஒரு பெண் அங்கே அவள் அழிக்கப்படும் பொழுது, அவமானப்படுத்தும் போது கூட துணையாக நிற்க வேண்டியது நம்முடைய ஒவ்வொருவருடைய கடமை. இங்க இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு நான் திரும்ப சொல்கிறேன், நான் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பற்றி நான் பேசும் பொழுது கூட சிந்தித்து பேச வேண்டும் என்று சொல்லுவேன். ஏன்னா அவங்களுடைய அரசியல் நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத அரசியல், அவர்களுடைய நிர்வாகம், அவங்களுடைய அரசியல் கருத்துக்கள் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அவரை தனிப்பட்ட முறையிலே நாம் விமர்சனம் செய்ய தொடங்கினோம் என்றால் அது நமக்குமான விமர்சனமாக மாறிவிடும். அதனால ஒரு பெண் எங்கே இருந்தாலும், மாற்று கட்சியாக இருக்கட்டும், எங்க இருந்தாலும் தனிப்பட்ட விமர்சனத்தை, தாழ்ப்பை யார் செய்தாலும் நாம் அதை எதிர்த்து நிற்க வேண்டும். அது முக்கியமா நம்முடைய சகோதரிகளாக இருக்கும் பொழுது நாம் யாரையும் விட்டு கொடுக்காம ஒருத்தரோட ஒருத்தர் கைகோர்த்து அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக நாம் நிற்க வேண்டும். அந்த உறுதியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை மறந்துடாது. எந்த பெண்ணையும் கை நீட்டி நீங்க பேசுறாங்க, அதுதான் நான் உங்ககிட்ட வைக்கக்கூடிய தாழ்மையான வேண்டுகோள். நம்முடைய சகோதரிகளை நாம் விட்டு கொடுத்து விடக் கூடாது என்பதை உங்களிடம் மீண்டும் மீண்டும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.